வேணாம் வேணாம், தண்ணியில் போகக்கூடாது.
அங்க பாருங்க, எங்க இருக்கு? அங்க இருக்கு.
இங்க இருந்து அதுதான் சொல்கிறேன். அம்மாட்ட சரி, இது நான் இங்கே வந்துருச்சு.
சரி, இங்க வாங்க, இங்க உயரம் இங்க வாங்க, இங்க வாங்க. சிரிதான் ஆயிருக்கு. அங்க பாருங்க.
அம்மாடா ஓட்டுறனா ஒன்றுமே விளங்கலே. காலையில சோமாக்கா தான் வந்து நம்மளை கூப்பிட்டுச்சான். ஓ ஓ ஓ இங்கிட்டு வாடா.
சோஃபாக்கு வந்து என்ன கத்திருக்கு தெரியுமா?
ஆ
வாடகை துடுக்கிறது
வா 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 வா. கொய்யா மரம் இலங்கை தேசத்தை சுற்றி வெள்ளம் மூடி உள்ளது. எறும்பு எறும்பு அதுல இவ்வளவு தண்ணி நிக்குது, ஒரு மீன் வந்திருக்கா இல்ல? இங்க பாருங்க, அங்க தண்ணிய. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இதெல்லாம் ஒரு மட்டத்துல இருக்குன்னு அர்த்தம். இன்னும் எங்கே தண்ணி நிறையலன்னு சொல்லுங்க. இந்த இது உள்ளுக்கு மட்டும் தான் தண்ணி நிறையல. ஆ
அந்த துண்டு நம்ம வீட்டு துண்டு, இந்த துண்டு என்ன ஒரு மாசம் இது மட்டும் தான் உயரமா இருக்கு.
ஆ
என்னமோ சொன்னீங்க வீடு துண்டு ரெண்டா உயரமா இருக்கிறீங்க.
நினைக்கும் தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா வீடை கொண்டாந்து இதில் தான் போடணும். நான் உடச்சி வச்ச விரவெல்லாம் தண்ணியில போகுது. டொடொடொடொடை.